பாராளுமன்றத்தில் கனிமொழி அவர்கள் அமித்ஷாவிடம் நேரடியாக சவால் விடுத்திருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாராளுமன்ற மக்களவை பரபரப்பால் நிறைந்திருந்தது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பகல்காம் பயங்கரவாத தாக்குதல் மற்றும் operation sindoor குறித்து பேசி கொண்டிருந்தாங்க. தனது உரையில் அவங்க கடந்த காலத்தை நோக்கி குற்றம் சாட்டினாங்க. இன்று பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இருப்பதற்கு காரணம் ஜவஹர்லால் நேரு மட்டுமே காரணம் என்று அமித்ஷா அவர்கள் கர்ஜித்தாங்க. 1971இல் சிம்லா ஒப்பந்தத்தின் போது காங்கிரஸ் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை பற்றி மறந்துவிட்டது. அப்போது அதை அவர்கள் எடுத்திருந்தால் இப்போது அங்குள்ள முகாம்களில் தாக்குதலை நடத்த வேண்டியிருந்திருக்காது. அவரது வார்த்தைகள் காங்கிரஸ் மற்றும் நேரு மீதான நேரடி தாக்குதலாக அவையில கனமா ஒலிச்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். அமித்ஷா அவர்கள் உணர்ச்சி பூர்வமான உரைக்கு பிறகு திமுக எம்பி கனிமொழி அவர்கள் எழுந்து நின்று பேசினாங்க. அமைதியான ஆனால் உறுதியான அவருடைய குரல்ல அவையில் நிலவிய பதற்றத்தை குறைச்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வரலாற்றை மாற்றி எழுதுறீங்க என்று சவாலான தோணியில தொடங்கினாங்க. உங்களால் தமிழ்நாட்டில் பல இளைஞர்கள் மீண்டும் பெரியார் அம்பேத்கரை பற்றி படிக்கிறாங்க. உலகெங்கிலும் இருந்து இளைஞர்கள் நேருவை பற்றி தெரிந்து கொள்ள விரும்புகிறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அமித்ஷாவை அவர்களை நேரடியாக பார்த்து, நீங்கள் என்ன தவறு செய்தாலும் அதற்கு காரணம் நேரு என்கிறீர்கள், அதனால் மாணவர்கள் அவரை பற்றி தெரிந்து கொள்ள விரும்புகிறார்கள், நம்முடைய அமைதி சீர்குலைந்து விட்டது, இந்திய மக்களை நீங்கள் தோற்கடித்து விட்டீர்கள் என்றார் கனிமொழி அவர்கள். உள்துறை அமைச்சர் எதிர்க்கட்சிகள் மீது பழிபடுவதே குறியாக இருப்பதாக கனிமொழி அவர்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. அடுத்த 20 ஆண்டுகளுக்கும் நீங்கள் அதே இடத்தில் இருக்க போகிறீர்கள் என்று குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. ஜனநாயக நாட்டில் மக்கள் தான் உச்சபட்ச அதிகாரம் கொண்டவர்கள். ஜனநாயகத்தையும் தேர்தல் முறையும் நாம் பாதுகாக்க வேண்டும் என்று கனிமொழி அவர்கள் சொல்லியிருக்காங்க. பின்னாடி அவருடைய கனிமொழியோட கவனம் தமிழ்நாடு நோக்கி திரும்புது. எல்லா தேர்தலுக்கும் முன்பு செய்தது போல சமீபத்தில் தமிழ்நாட்டின் பெருமையும் கலாச்சாரத்தையும் பிரதமர் புகழ்ந்தாங்க. ஆனால் கீழடி கண்டுபிடிப்புகளை ஏற்றுக்கொள்ளவில்லை. தமிழ்நாட்டின் பெருமையை பற்றி பேச அவர்களுக்கு விருப்பமில்லை அப்படிங்கிறத குற்றம் சாட்டியிருக்காங்க கனிமொழி அவர்கள். பின்னர் கனிமொழி அவர்கள் சக்தி வாய்ந்த முடிவுரை வந்துச்சு. அது ஒரு நேரடியான பெருமைமிக்க தமிழ் பண்பாட்டின் உறுதிமொழி. GangaikondaCholapuram பெயரை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், கங்கை வென்றவன் அவன் என்று தனது குரலை உயர்த்தி உறுதியுடன் கூறினாங்க. தமிழன் கங்கையை வெல்வான், அதை நினைவு வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்காங்க. அந்த வார்த்தைகள் ஒரு சவாலாகவும் ஒரு வாக்குறுதியாகவும் அரசியல் விவாதத்தின் மத்தியில் ஒரு தமிழ் பெருமையின் கர்ஜனையாகவும் ஒலிச்சிச்சு. ஸோ இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட்.